வெள்ளிக்கிழமை சுமங்கலிக்கு இப்படி செஞ்சு பாருங்க, அதிர்ஷ்டம் உங்க வீடு தேடி வீடே போர்க்களமாயிடும். எங்க வீட்டுக்கார் கம்முனே இருப்பாருமா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான்மா சரியான சண்டை போடுவார், அன்னைக்கு சாமி கும்பிடவே முடியறதில்லை. கரெக்டாக பிளான் பண்ணி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னும் போது அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100% வேலை செய்கிறோம் அப்படின்னா 10,000% பலன் தரும். நம்மளுக்கு பிளான் பண்ணாமல் செய்யும்போது தெரியாது இல்லைங்களா, ஒரு தோராயமான பொதுவான ஒரு வழிபாடு அப்படின்னா அவங்களோட ஆசிர்வாதம் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களை அப்படியே புரட்டி போடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவங்களோட ஆசிர்வாதத்தில் உண்டு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சுமங்கலிக்கு இப்படி செஞ்சு பாருங்க, அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி பேச சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்து பாருங்கம்மா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்களை நம் முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. அதுலேயும் வெள்ளிக்கிழமை அதீத விசேஷம். ஏன் அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்த தினம், அதுக்கும் மேலே சுக்கிர பகவானுக்கு உகந்த தினம் அப்படின்றதுனால சுக்கிரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து பாருங்க, அவன் அசுர குருவா இருந்தாலும் முழு சுபர். அப்போ அவன் வந்து பாருங்க நிறைய நல்ல விஷயம் சட்டுன்னு கொடுத்துருவான் அப்படின்றதுனால வெள்ளிக்கிழமை நிறைய விசேஷம். ஆனால் நிறைய வந்து பாருங்க பெண்கள் என்கிட்ட பேசும்போது சொல்றது, அம்மா வெள்ளிக்கிழமையான எங்கள் வீடே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிடும்மா, வீடே போர்க்களமாயிடும். எங்கள் வீட்டுக்கார் கம்முனே இருப்பாருமா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான்மா சரியான சண்டை போடுவார், அன்னைக்கு சாமி கும்பிடவே முடியறதில்லம்மா. இப்படி நிறைய பெண்கள் வந்து பாருங்க என்கிட்ட பேசும்போது பகிர்ந்திருக்காங்க. கவலைப்படாதீங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்குது அப்படின்னாலும் இந்த பரிகாரம் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். இது ஒரு எளிமையான பரிகாரம் தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த தேங்காய் மட்டையோடு கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மட்டையோடு கூடிய தேங்காய் மேலே பச்சை தோலோடு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த பச்சை தோல் காஞ்சி இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு லைட் க்ரீனு, ஒரு ஆஷ் கலரில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பழுப்பு நிறத்தில் அந்த மாதிரி காஞ்சிருக்கும். அந்த மட்டையோடு கூடிய தேங்காயை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த மட்டையோடு கூடிய தேங்காய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக ஒரு தாத்பரியம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. பொதுவாக வந்து பாருங்க, அந்த மேலே இருக்க தோல், பச்சை பழுப்பு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஆணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்க நாரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேங்கானோட ஓடு வந்து பாருங்க கண்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் ஆணவம், கண்மம், மாயை இது மூணும் நீங்க பெற்றா பரிசுத்தமாகிய இறைவனை நம்மளால பார்க்க முடியும் அப்படிம்பாங்க. அதுதான் வந்து பாருங்க, பரிசுத்தமாகிய இறைவனாக தான் தேங்காயை நம்ம பாவிக்கிறோம். அதை ஒரு மங்கள பொருளாகவும் ஆன்மீகத்துக்கு உகந்த பொருளாகவும் நம்ம பாவிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம், என்னால பெருசா வழிபாடு பண்ண முடியல, ஏன்னா எங்க வீட்டுல நான் சாமி கும்பிடணும்னு நினைக்கும் போது பெருசா சண்டை வருது. ஒண்ணு எங்க வீட்டுக்கார் பிரச்சனை பண்றாரு, இல்லைன்னா எங்க குழந்தைங்க பிரச்சனை பண்ணுது, இல்லைன்னா எங்க மாமனார் மாமியாரோட இருக்க அது பிரச்சனை வருது, இல்லைன்னா எதிர் வீடு பக்கத்து வீடு பிரச்சனை வருது. ஆக மொத்தம் என்னோட இறை வழிபாடு அப்படின்றது தடங்கலாகுது. இது நிறைய பேர் சொல்றது உண்டுமா. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பல காரணங்கள் இருக்கதாம்மா செய்யுது. அதாவது வீட்டுல நேர்மறை ஆற்றல்கள் இல்லை, இறை ஆற்றல் இல்லை, குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லை, குடும்ப ரீதியா ஏதோ ஒரு குழப்பம். எல்லாருக்கும் வந்து பாருங்க குடும்ப ரீதியா வந்து தோஷம் இருக்கும், சாபம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை, பூமி தோஷம் இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கு, என்னன்னே தெரியாது. ஏன்னா இப்ப நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா கூட ஒவ்வொருத்தரும் நிறைய காசு கேட்குறாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கணும்னா கூட 1000 ரூபாய் 1400 ரூபாய் நாங்களே வாங்குறோம் இல்லைங்களா? அப்ப எங்களுக்கு ஜாதகம் கூட பார்க்க முடியலம்மா, நாங்கள் ரொம்ப ஏழ்மையில இருக்கோம், அப்படிப்பட்டவங்க கூட இந்த பரிகாரம் செய்யுங்க. இல்லம்மா பார்க்க முடியும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்கம்மா, என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சிடும். எப்பயுமே வந்து பாருங்க, கரெக்டாக பிளான் பண்ணி வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 100% வேலை செய்கிறோம் அப்படின்னா 10,000% பலன் தரும். நம்மளுக்கு பிளான் பண்ணாம செய்யும் போது தெரியாது இல்லைங்களா? ஒரு தோராயமான பொதுவான ஒரு வழிபாடு அப்படின்லாம். அந்த மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாது, ஜாதகமே இல்லை அப்படின்னாலும் இந்த பொதுவான வழிபாடு பலன் தரும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் மேலே மஞ்சள் பூசி, மட்டை தேங்காயோட மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதுக்கு வந்து ஒரு பூ சுத்திடுங்க. பூ சுத்திட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் முடியும் அப்படின்னா அந்த அம்பிகை, அந்த தேங்காவையும் நம்ம அம்பிகையாக தான் பாவிக்கணும். அதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றி தூப தீபம் ஏற்றி அம்பிகையினோட ஒரு ஃபோட்டோ இருக்குது, இல்லை அம்பிகையினோட விக்கிரகம் வீட்டில் இருக்குது அப்படின்னா பிரதானமாக முன்னிறுத்தணும். முன்னிறுத்தி அன்றைய தினம் அம்பிகையை வழிபாடு பண்ணுறோம். நான் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுவேன், அது இன்னொரு பதிவில் கொடுக்கலாம் சரிங்களா? அன்றைய தினம் அம்பிகையை வழிபாடு பண்ணுறோம். வழிபாடு பண்ணிட்டு நம்ம வீட்டில் சுமங்கலிகளை கூப்பிடணும். எத்தனை சுமங்கலிகள்? 3 குறைஞ்சது, 6, 9, அதுக்கப்புறம் இதில் 7 தானே சொல்லுவாங்க அப்படின்னா இதுக்கு 6 எடுத்துக்கோங்க. 3, 6, 9, 11, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம கூப்பிடணும் அப்படின்ற அவசியம் இல்லை, நம்மளால வேலை செய்ய முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், அந்த சுமங்கலிகளை கூப்பிட்டு அன்றைய தினம் வந்து பாருங்க அம்பிகைக்கு நிவேதனம் அப்படின்னு வைக்கணும் இல்லைங்களா? சக்கரை பொங்கல் செஞ்சுக்கோங்க. சக்கரை பொங்கல் செஞ்சு அம்பிகைக்கு முடியும் அப்படின்னா எளிமையான தமிழ்ல இருக்கிறதா அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க எல்லா சுமங்கலிங்கும் சேர்ந்து. இல்லையா அம்பிகையினோட 1008 போற்றி இருக்கு, இல்ல லலிதா சாஸ்திரநாமமே எங்களுக்கு படிக்க தெரியுமா, தாராளமா படிங்க. இல்லைன்னா 108 போற்றி இருக்கு அம்பிகை இது. இந்த மாதிரி அம்பிகையினோட ஒரு பதிகம் இல்லை ஒரு மந்திரம் இல்லைன்னா ஒரு பாடல் ஏதாவது ஒண்ணு பாராயணம் பண்ணிட்டு நம்ம தூப தீபம் ஏற்றி அம்பிகை அழகா பாராயணம் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க நிவேதனம் பண்ணி கற்பூரம் காமிச்சிட்டு நீங்க வந்து தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு க்ஷமாபானம் வாங்கிக்கிறீங்க. நான் தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த பூஜையிலே எத்தனையோ தப்பு செஞ்சிருப்பேன் தாயே, எனக்கு வாய் உச்சரிக்கும் போது தடுமாறும், அது வந்து நடக்கிறது தான். இப்ப நாங்களே கூட வந்து பாருங்க காலையில இருந்து ஒரு 7 மணி வரைக்கும் நைட் வரைக்கும் பேசிட்டே இருக்கும்போது நாக்கு வந்து சில நேரத்தில் தடுமாறும். ஏன்னா கண்டினியூஸாக பேசிட்டு இருக்கிறதுனால. அந்த மாதிரி நம்ம மந்திரம் உச்சரிக்கும் போதும் நிறைய நேரத்தில் தடுமாற்றம் அப்படின்றது இருக்கும். அதனோட அர்த்தம் அனர்த்தமாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அம்பிகை கிட்ட கேட்கணும், நான் சமாபானம் கேட்கணும். நான் தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது சொல்லும்போது சொற்குற்றம் ஆளாயிருப்பேன், அதை மன்னிச்சு நீ ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தாயார்கிட்ட வேண்டிட்டு நம்ம பூஜையை முடிச்சுடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், இந்த மட்டை தேங்காய் பூ சுத்தம் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்திருக்கக்கூடிய சுமங்கலிக்கு நம்ம கொடுக்கணும். எப்படி கையால, ரெண்டு கையால நம்ம கொடுக்கணும். அவங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா கையில வாங்கக்கூடாது. இந்த முந்தானி இருக்குன்னா அந்த முந்தானியை விரிச்சு இந்த முந்தானியில வாங்கிக்கணும். ஏன்னா அதை அம்பிகையாவே தான் நம்ம பாவிக்கணும். முந்தானியில வாங்கிக்கணும். கொடுத்துட்ட பின்னாடி அந்த சுமங்கலி உங்களோட வயதுல மூத்தவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க நமஸ்காரம் பண்ணிக்கலாம், ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அந்த சுமங்கலி உங்களோட இளையவங்களா இருக்காங்க அப்படின்னா வாழ்த்த வயதில்லை அப்படின்னாலும் அவங்க உங்களை வணங்கிக்கலாம், அவங்க உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க மூத்தவங்களா இருந்தா நீங்க உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்க இளையவங்களா இருந்தா அவங்களுக்கு வாழ்த்த வயசு கிடையாது இல்லையா, அவங்க வணங்கணும். அவங்க உங்ககிட்ட நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஆக மொத்தம் இந்த மட்டை தேங்காவை நீங்க உங்களுக்கு கொடுக்குறீங்க. இப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இது முடியும்னா வெள்ளிக்கிழமை தோறும் செய்யலாம், இல்லைன்னா மாதத்திற்கு ஒரு வெள்ளிக்கிழமை செய்யலாம், இல்லைன்னா 3 மாதத்திற்கு ஒரு வெள்ளிக்கிழமை செய்யலாம். இது கொடுக்க கொடுக்க சுமங்கலிங்களோட ஆசீர்வாதம், இது வந்து வெறுமனே கொடுக்கக்கூடாதுங்க, கூட மஞ்சளும் குங்குமமும் கண்டிப்பா கொடுக்கணும். அவங்களோட ஆசீர்வாதம் வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்களை அப்படியே புரட்டி போடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவங்களோட ஆசீர்வாதத்துல உண்டு அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த மட்டை தேங்காவை நம்ம கொடுக்கறதுக்கும் அவ்வளோ பெரிய தாத்பரியம் இருக்கு. சரிம்மா, அவங்க அந்த மட்டை தேங்காய் வாங்கிட்டு போனாங்க, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க கொஞ்ச நாள் வந்து பாருங்க அதை வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்போ இந்த வீட்டில் வந்து இப்போ என்ன மந்திரம் நீங்க சொல்லிட்டு போறீங்க, அந்த மந்திரத்தை சொல்லி உதாரணத்துக்கு அபிராமி அந்தாதினா அவங்களும் அதை அபிராமி அந்தாதி வச்சு அதை ஒரு கலசத்தை நிறுத்தி வழிபாடு பண்ணலாம். ஒரு 4-5 வழிபாடு முடிஞ்ச பின்னாடி அவங்க அந்த மட்டை தேங்காவை எடுத்து அதில் இருக்க தேங்காய் எடுத்து அதை ஒரு நிவேதனமாக பண்ணி அம்பிகைக்கே வைக்கலாம். வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். எளிமையான விஷயம், சரிங்களா? ஆக இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஆனால் பலன் வந்து பாருங்க பன்மடங்கு இருக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இது வந்து பாருங்க, இது மட்டும் இல்லை, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, நாங்கள் வந்து பாருங்க எங்கள் குடும்பத்தில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வாழ்க்கையில் சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், எங்கள் சுய ஜாதகத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாலும், அதே மாதிரி பாருங்க நாங்கள் தீராத கடன் பிரச்சனையில் இருக்கோம், குடும்பத்தில் வெளியே சொல்ல முடியாத ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிருக்கோம், எங்கள் கணவருக்கு வேற பெண்ணோட தொடர்பு இருக்கு, இல்லை இது வந்து பாருங்க அந்த தொடர்பு எங்களை விட்டு போகணும், நாங்கள் முதல்ல ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், எங்கள் கணவர் ரொம்ப நல்லவர், நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், பிள்ளைங்க ஒரு சில பிரச்சனைகளோட இருக்காங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கதானே செய்யுது. அந்த மாதிரி உங்கள் குடும்பத்துலையும் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நாங்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் என்ன இறைநிலையை வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும், அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றது வந்து பாருங்க, ஒரு ஆன்மீக வகுப்பாகவே எடுக்கிறோம். ஒவ்வொரு கோரிக்கை ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு மாதத்துல நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பூஜா விதிகளும் சொல்லி கொடுத்துடுறோம். ஆக அந்த மாதிரி விருப்பம் இருக்கவங்க, பிரச்சனை இருக்கவங்க, நான் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நேரம் இருக்கணும் இல்லைங்களா? எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை விதிகள்லாம் செய்ய முடியாது இல்லைங்களா? நேரம் இருக்கவங்க ஒரு 11 நாள், ஒரு 21 நாள், ஒரு 48 நாள்ல பிரச்சனை தீரும். அந்த மாதிரி பூஜைகள் இருக்கா, நாங்கள் வந்து சேரணும் கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க, நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னா வாய்ஸ் நோட் அனுப்புங்க. அதுக்கான மொத்த விவரமும் சொல்லுவாங்க. தாராளமாக வகுப்புல சேர்ந்து பயன்பெறலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.